வணக்க மக்களே, இன்றைக்கி Ellu Burfi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெறும் இரண்டே பொருட்களை வச்சு வீட்டிலே எப்படி ஹெல்த்தியான இந்த பர்ஃபியை செய்யலாம் அப்படின்ட்டு தாங்க குயிக்காக செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு கவலையே இல்லை. ரெண்டு டெய்லி ஒன்று ஒன்று எடுத்தால் கூட ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் கருப்பு எள்ளில் செஞ்சிங்கனாலும் ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியானது கூட. என்கிட்ட இன்றைக்கி வெள்ளை எள்ளு இருக்கிறதுனால இதில் தான் நான் செஞ்சேன். சூப்பராக வந்திருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ இது வந்து நல்லா பொரியும், நல்லா மணமாக இருக்கும். அந்த ஸ்டேஜ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நல்லா நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். டெய்லியும் ஒரு ஒரு பர்ஃபி சாப்பிட்டா கூட ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டில் அதை மாற்றிக்கிறேன். வறுத்த எள்ளை நான் பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அதே கப்பில் வெல்லம் எடுத்துக்கிறேங்க. ஒரு கப் எள்ளுனா ஒரு கப் அளவுக்கு வெல்லம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்பலாம் ஆட் பண்ண தேவையில்ல. இது நர நல்லா கரைஞ்சி பாகு விட ஆரம்பிக்கும். அதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் விட்டால் போதும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி கரைய ஆரம்பிச்சிடும். இது நல்லா பாகு பதம் வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நல்லாவே இருக்குது இந்த வெல்லம். அதனால் நான் வடிக்கலை. நீங்கள் வந்து அதில் மண் மாதிரி இருக்குது அப்படின்னா வடிச்சுக்குங்க. இப்போ ஏலக்காய் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் வந்து இதில் வந்து வெள்ளை கருப்பு எள்ளை வச்சு செய்வாங்க, உருண்டை பிடிப்பாங்க. அதாவது பால்ஸ் மாதிரி பிடிச்சி கூட செய்யலாம். அது வெள்ளை எள்ளுலேயும் செய்யலாம். அந்த மாதிரி கூட ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா பாகுபதம் வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணணும். இப்போ பாகுபதம் வந்துடுச்சா அப்படின்றத எப்படி பார்க்கலான்னா, ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக வர்றது இல்லைங்க. பாகுபதம் தண்ணியில் போடும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், அப்படியே மிட்டாய் மாதிரி இருக்கணும். எடுத்தால் வந்து அது உடையிற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இது அப்படியே வழிச்சா அப்படியே வர மாதிரி இருக்குது. ஸோ இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பாருங்கள், நல்லா அழுத்தமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து பாகு நல்லாவே இந்த மாதிரி வரணும். உருண்டையாக பாருங்கள் எப்படி வந்திருக்கு. கீழே போட்டால் அந்த சவுண்டு வருங்க. ஸோ அந்த மாதிரி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் எள்ளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் பீஸ் பீஸாக தான் கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து உருண்டை மாதிரி பால் மாதிரி பண்ணணுன்னாலும் அந்த மாதிரியும் பண்ணலாங்க. வெறும் இரண்டே பொருளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். நெய் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா இது வந்து வெல்லமும் இந்த எள்ளும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா பண்ணிக்கிங்க. இது கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னா ஆப்ப சோடா இதில் வந்து ஒரு பிஞ்சை ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ கொஞ்சமாக செய்கிறதுனால எங்கள் இதில் வந்து ஒரு நாலு நாள்லேயே காலி ஆகிடும். அதை நீங்கள் ரொம்ப நாள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஆப்ப சோடா ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். இப்போ இதில் இது நெய்யை ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த சப்பாத்தி கட்டை இருக்குது இல்லைங்களா திரட்டுறது, அதுலேயும் அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டாத இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டு உடனேவே நம்ம அதை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடணுங்க. சப்பாத்தி ரோல் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா உடனே இது திக்காக ஆரம்பிச்சிடும், நம்மளுக்கு பீஸ் பண்ண வராது. இது இந்த மாதிரி நம்ம வந்து இதுலேயும் ஆய ஆயிலோ இல்லை வந்து நெய்யோ ஆட் பண்ணால் தான் இதில் ஒட்டாது. எப்படி சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இது உடனே பீஸ் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா நம்மளால் வந்து அந்த பீஸ் பண்ண முடியாது. அப்புறம் கையிலே நம்ம உடச்சி உடச்சி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ எட்ஜஸ்லாம் நம்ம எடுத்துடலாம். சென்டராக இருக்கிறது பார்த்திங்கன்னா சூப்பராக ஸ்கொயர் ஷேப்லேயோ நம்மளுக்கு இல்லை டைமண்ட் ஷேப்பில் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள், இந்த கார்னர் பீசஸ்லாம் விட்டுட்டு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பர்ஃபி. அப்படியே கடையில் விற்கிற மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. இதை கருப்பு எள்ளு வச்சும் செஞ்சு பார்க்கலாம். அதையும் நான் உங்களுக்கு ஒரு டைம் போஸ்ட் பண்ணுறேன். பால்ஸ் மாதிரியும் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்குங்க. ஸ்நாக்ஸுக்கு கூட இதை கொடுத்து விடுங்க. சூப்பரான Ellu Burfi ரெசிபி இரண்டே பொருளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.